நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா Test Drive பற்றி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஓரிரு தினங்களுக்கு முன்பு பார்த்தீங்க அப்படின்னா ஹிமாச்சல பிரதேசத்தில் வந்து ஒரு பெண் வந்து கார் வாங்க ஹூண்டாய் ஷோரூமுக்கு வந்து போயிருக்காங்க. எலைட் ஐ டுவெண்ட்டி காரை பார்த்துருக்காங்க. ஷோரூமில் நிப்பாட்டி வச்சுருந்த ஒரு காரை வந்து அவங்க ஓட்ட முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி போகும்போது கட்டுப்பாட்டை மீறி ஷோரூம் கண்ணாடியை உடச்சிக்கிட்டு கார் வந்து வெளியில் வந்து விழுந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் ரூபாய்க்கு வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து ஹூண்டாய் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு ஒரு கார் வாங்க போகிறோம் அப்படின்னா டெஸ்ட் டிரைவுக்குன்னு வாகனம் வச்சுருப்பாங்க. அது வந்து வெளியில தான் வச்சுருப்பாங்க. ஷோரூமில் வந்து ஏற்றி வந்து Test Drive வெஹிக்கிள் வந்து நிப்பாட்ட போகிறது கிடையாது. அதையும் மீறி வந்து Test Drive வேணும், நீங்கள் ஓட்டி பார்க்கணும் அப்படின்னா ஒருவேளை Test Drive கார் இல்லைனா கூட ஷோரூமில் இருக்க காரை அவங்க வந்து ஷோரூமில் இருக்க கரெக்டான பர்சனை வச்சு காரை வெளியில் ஷோரூமை விட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அந்த பையன் வந்து தவறுதலாக வந்து இயக்கியிருப்பாங்க போல். சரி, ஓகே. இப்போ இந்த சம்பவம் வந்து எதை காட்டுது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஒரு பைக் வாங்க போகிறோம், இல்லை ஒரு கார் வாங்க போகிறோம். டெஸ்ட் டிரைவுக்கு வந்து ஒரு பைக்கையோ காரையோ நம்ம வாங்குகிறோம். அப்போ அந்த வாகன விபத்து நடந்துச்சு அப்படின்னா யார் பொறுப்பு? அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து எந்த ஒரு பைக்காக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, டெஸ்ட் டிரைவுக்குன்னு வச்சுருந்தாலும் சரி, அதை வந்து இன்சூரன்ஸ் இன்சூர் பண்ணி தான் வந்து வச்சுருப்பாங்க. எல் Test Drive பண்ண போகிற எல்லாருமே வந்து விபத்து ஏற்படுத்துறது கிடையாது. அதே மீறி ஒரு சில பேர் விபத்து ஏற்படுத்துனாங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனிக்கிட்ட இருந்து அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணிப்பாங்க. பட் இதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னா ஷோரூம் முழுசாக வந்து ஷோரூம் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. முழுசாக வந்து ஓட்டி பார்த்தவர் தான் பொறுப்புன்னு சொல்ல முடியாது. விபத்தை பொறுத்து, விபத்தோட தன்மையை பொறுத்து வந்து மாறுபடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு பைக்கையோ காரை Test Drive பண்ணும்போது விபத்து நடந்துருச்சு அப்படின்னா சின்ன விபத்து தான், ஆப்போசிட்டில் வந்தவங்க மேலே தான் தவறு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஷோரூமில் இருக்கிறவங்க வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி அமௌண்ட்டை கிளைம் பண்ணிப்பாங்க. நம்மள்கிட்ட வந்து எதுவும் பணம் கேட்க மாட்டாங்க. ஒருவேளை தவறு நம்ம மேலே இருக்குது, ஒரு பைக்கை ஓட்டிகிட்டு போகும்போது இல்லை காரை ஓட்டிகிட்டு போகும்போது நம்ம தவறுதலாக போய் மோதிட்டோம், விபத்து வந்து ரொம்ப பெருசு அப்படிங்கிற பட்சத்தில் அதிகமாக டேமேஜ் ஆகிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுவாங்க. ஆனால் முழு தொகையை வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறி தான். அப்போ முழு தொகையும் கிடைக்காத பட்சத்தில் நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து வாங்கிப்பாங்க. அதனால வந்து வாகனத்தை வந்து Test Drive பண்ண போகும்போது பெரும்பாலும் பைக்கை Test Drive பண்ணும்போது யாரும் வந்து அதிகமாக இது மாதிரி விபத்து நடப்பது அப்படிங்கிறது வந்து குறைவு தான். பட் காரை வந்து Test Drive பண்ண போகிறீங்க அப்படின்னா நல்லா ஓட்ட தெரிஞ்சால் மட்டும் வந்து Test Drive பண்ணி பாருங்கள். அரைகுறையாக ஓட்ட தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் Test Drive பண்ணி பார்த்து ஒரு விபத்தை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா தேவையில்லாமல் அதுக்கு நீங்கள் பணம் கொடுக்குற மாதிரி ஆயிரும். ஸோ புது கார் வாங்கவே வந்து எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் பணம் சேர்த்து வச்சுருப்போம். அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் நீங்கள் பணம் கொடுக்குற மாதிரி ஆயிரும். அதனால் வந்து பைக்காக இருந்தாலும் காராக இருந்தாலும் Test Drive பண்ணும்போது கவனமாக Test Drive பண்ணுங்கள். ஆவரேஜான ஸ்பீடில் வந்து போங்க. அதே மாதிரி வந்து ஒரு பைக்கை காரை Test Drive பண்ணும்போது ஜஸ்ட்டு ஒரு ரவுண்டு மட்டும் அடிக்காமல் ஒரு டிராஃபிக் நிறைந்த சாலையில் வந்து ஓட்டி Test Drive பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய சாலை வந்து கரடு முரடாக இருக்கும்னா அந்த மாதிரி ஒரு சாலையை தேர்ந்தெடுத்து அங்கே வந்து Test Drive பண்ணி பாருங்கள். அதுதான் வந்து கரெக்டான ஒரு டெஸ்ட் டிரைவாக இருக்கும். ஜஸ்ட்டு சும்மா ஒரு ரவுண்டு மட்டும் வந்து ஓட்டிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதற்கு பேர் வந்து Test Drive கிடையாது. தினந்தோறும் நீங்கள் எப்படி வந்து வாகனத்தை எந்த மாதிரி சாலைகளில் ஓட்டுவீங்களோ அந்த மாதிரி சாலையில் புது பைக்கையோ புது காரையோ ஓட்டி பார்க்கும்போது தான் முழுசான ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.